ஹமாஸ், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. கை வைத்தால் கடைசி தவறு என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அதே போலதான் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்கிறது. அதான் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கான இறுதி எச்சரிக்கையை விடுத்து விட்டது. இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பிலும் ஒரே காணொலியில் நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறோம். முதலில் நாங்கள் அதாவது ஹிஸ்புல்லாக்களினுடைய விடயத்திற்கு வருவோம். ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் என்ன ஒரு காணொலி அறிவிப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இப்போது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இருக்கிறது. வருகின்ற 18ஆம் திகதிக்குள் லெபனானினுடைய எல்லை பகுதிகளுக்குள் இன்னும் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினர் முற்றாக நீக்கிக் கொள்ளப்படாவிட்டால் அவர்கள் மிகப்பெரிய தவறை வரலாற்றில் செய்துவிட்டதை உணர்வார்கள். நாங்கள் அவர்களை எப்படி கையாளப் போகிறோம் என்பதனை சொல்லிக் கொண்டிருக்க மாட்டோம், செய்து காட்டுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் இன்னும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது லெபனானினுடைய அரசாங்கம் ஈரானினுடைய விமானங்களை தரையிறக்குவது அனுமதி மறுத்திருக்கிறது. இது பின்வாங்கிக் கொள்ளப்பட வேண்டும், மீண்டும் ஈரான் விமானங்கள் வந்து இறங்குவதற்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். இது பயணிகளினுடைய நலன் கருதி செய்யப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. இஸ்ரேலினுடைய கட்டளையை லெபனானினுடைய அரசாங்கம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது, அதுதான் இங்கு நடக்கிறது, அது நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு லெபனானுடைய எல்லை பிரதேசங்களுக்குள் யுத்த நிறுத்தம் அமுலாலே இருக்கிற போது ஒரு பிரிதொரு நாட்டினுடைய இராணுவத்தினர் வந்து அங்கே இருப்பார்கள் என்றால் அது ஆக்கிரமிப்பு என்று அர்த்தம். ஆகவே ஆக்கிரமிப்பாளர்களாக யுத்த நிறுத்தத்தை பேணாதவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுலாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஆகவே அவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக கருதி அவர்களோடு நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே 18ஆம் தேதி உங்களுக்கான இறுதி காலக்கெடு, நீங்கிக் கொள்ளுங்கள் அல்லது நீக்கப்படுவீர்கள் முற்றாக என்று ஒரு விடயத்தினை ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் அமுலிலே இருக்கிறது தற்காலிகமாக. ஆனாலும் கூட இஸ்ரேல் வலிந்து சென்று அங்கே யுத்த நிறுத்தத்திற்கு சென்றமைக்கான காரணம், இஸ்ரேல் பாரிய அளவிலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டது. அதனுடைய சேதங்கள் அந்த அளவு பெரியன. ஹிஸ்புல்லாக்கள் அந்த அளவு தாக்குதல் வலிமை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவருடைய நுட்ப முறைகள் மிக கணித ரீதியாகவும் சிந்தித்துக் கொள்ளக்கூடிய முடியாத அளவுக்கு இஸ்ரேலை அப்படியே தவிக்க வைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கட்டத்தில் இஸ்ரேலால் ஒரு சாண அளவு நிலப்பிரதேசத்தை கூட ஹிஸ்புல்லாக்களினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற நிலை ஆகிவிட்டது. ஆனால் இழப்புகளோ அதிகம். ஆகவேதான் ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து அந்த இழப்புகளை சமாளித்துக் கொள்வதற்காகத்தான். ஏனென்றால் ஹமாஸ் அமைப்போடு இருக்கின்ற யுத்தத்தில் ஹிஸ்புல்லாக்களுடனும் யுத்தத்தை மேற்கொள்வது என்பது அவர்களுடைய பற்றாக்குறை அதிகப்படுத்தும் என்பதனால் அவர்கள் தற்காலிக நோக்கத்தில் தான் அதனை செய்தார்கள். என்றாலும் கூட இப்போது ஹிஸ்புல்லா தலைவரினுடைய இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அத்தோடு அதில் இன்னொரு விடயமும் இருக்கிறது. அதாவது லெபனானினுடைய இறையாண்மைக்குள் தலையிடுகின்ற உரிமையை இஸ்ரேலுக்கு யார் கொடுத்தது, லெபனானினுடைய அரசாங்கம் ஏன் பின்வாங்குகிறது என்ற ஒரு விடயத்தையும் அவர் கேட்டிருக்கிறார். அடுத்து ஹமாஸினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் ஒருவர் அல் ஜசீரா சர்வதேச ஊடகத்தோடு இடம்பெற்ற கலந்துரையாடலிலே, நேர்முக காணலிலே அல்லது அவர்களுடைய நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப் காசா மீது கை வைத்தால் அவர்கள் வரலாற்றில் செய்கிற கடைசி தவறாக அது இருக்கும், அமெரிக்கா செய்கின்ற கடைசி தவறாக அது இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதை மேலோட்டமாக தான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அது தொடர்பில் பிறிதொரு காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.